அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சில ஆன்மீக பழக்கங்கள். சுமங்கலி பெண்கள் குளிக்கும் போது வெறும் தலையில குளிக்க கூடாது. சிறிது மஞ்சளை உரைச்சி முகத்துல பூசிட்டு தான் குளிக்கணும். துளசி மாடத்துல இருந்து பூஜைக்கு தேவையான துளசியை பறிக்க கூடாது. துளசி மாடமே ஒரு பூஜைக்குரியதாகும். பூஜைக்கு தேவையான துளசியை வேறொரு செடியிலிருந்து பறிச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். சுபகாரியங்களுக்கு தேவையான பொருட்கள்ல முதல் இடத்தை பெறுவது மஞ்சளாகும். மங்களகரமான காரியங்கள்ல நம்ம ஏதாவது எழுதும் போது முதல்ல ஒரு மஞ்சள் கலர் சீட்ல எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சுபகாரியங்கள் மங்களகரமான காரியங்களுக்கு பொருட்கள் வாங்கும்போது முதல்ல மஞ்சளை எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சளை பூசி குளிப்பது சுமங்கலியோட மரபாகும். மஞ்சள் பூசி குளிப்பதால உடல் துர்நாற்றம் போக ஆரம்பிக்கும், தூக்கமின்மை பிரச்சனை அகல ஆரம்பிக்கும், முக வசீகரம் உண்டாகும். வீடுகள்ல காலை மாலை ரெண்டு நேரமும் மஞ்சள் நீரை தெளிச்சுட்டு வந்தோம்னா வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி வெளியேற ஆரம்பிக்கும். வீட்டுல ஏத்தக்கூடிய விளக்க அடிக்கடி இடத்த மாத்திட்டு இருக்க கூடாது. இது வீட்டுக்கு நல்லது கிடையாது. இதனால மகாலட்சுமி சஞ்சலமான நிலை பெற்று வீட்டில் உள்ள ஐஸ்வர்யங்கள் ஏற்றத்தாழ்வுக்கு இடமளிக்க ஆரம்பிக்கும். எப்பயுமே விளக்கோட ஜுவாலை கிழக்கு முகமாய் இருந்தால் சர்வ பீஷ்டங்களும் ஐஸ்வர்யமும் உண்டாக ஆரம்பிக்கும். வடக்கு முகமாய் எரிந்தால் நோய்கள் நீங்கி சுக உண்டாகும். சக்தி, திறமை, வீரியம் இவற்றை சகல ஜீவராசிகளுக்கும் வழங்கி என்றுமே மாறாத இளமையோட திகழ்வது சூரியனாகும். சூரிய வழிபாடு கர்ம வினைகளையும் நாக தோஷங்களையும் நீக்கக்கூடியது. ஜோதிட ரீதியா சொல்லக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு. வீட்டுல மாலை நேரத்துல விளக்கு ஏற்றும் போதும் பூஜை அறையோட ஜன்னலில் மூடிவிட வேண்டும். வீட்டின் முன்புறம் வாசலை திறந்திருந்தாலும் பின்பக்க வாசல் எப்பயுமே பூட்டி இருக்கணும். வழிபாடு முடித்த பின்பு விளக்கு சுடர் மீது சில அச்சத மணிகளை போட்டுட்டு ஒரு பூவை எடுத்து மெதுவா அந்த விளக்கோட வெளிச்சத்தை நம்ம அணைக்கணும். நம்ம விளக்க ஊதி அணைக்க கூடாது. அரச மரம் வழிபாட்டுக்கு உகந்ததெனிலும் சனிக்கிழமை காலை வேளையில மட்டுமே அதை பிரதர்சனம் செய்தும் தொட்டு வணங்குவதும் செய்யலாம். அந்த நாள்ல மட்டுமே லட்சுமி நாராயணின் பிரசனம் அங்கிருக்கும். மற்ற நாட்கள்ல நம்ம அரச மரத்தை இந்த மாதிரி தொட்டு வழிபடக்கூடாது. சமுத்திரத்துல நம்ம குளிக்கிறது அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல மட்டுமே செய்யணும். மிக்க நன்றி.